தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தூத்துக்குடி திமுக மாநகராட்சி பெண் கவுன்சிலர் கணவருடன் சென்று எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தூத்துக்குடி 40வது வார்டு திமுக மாநகராட்சி கவுன்சிலராக இருப்பவர் ரீக்டா. இவர் தனது கணவர் ஆர்தார் மச்சாத்துவுடன் அளித்துள்ள புகாரில் 40வது வார்டு வாட்ஸ்அப் குரூப்பில் திமுக வட்ட செயலாளர் டென்சிங் அவதூறு பரப்பி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையம் முதல் ஏடிஎஸ்பி அலுவலகம் வரை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 18ஆம் தேதி டென்சிங்கின் தம்பி கெய்சன் உள்ளிட்டோர் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் காவல்துறை தரப்பில் எஃப்ஐஆர் பதிவு செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் புகார் அளித்தால் எடுக்கக்கூடாது என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
நான் உட்கார்ந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் உடனே எஸ்ஐ அவர்களுக்கு ஃபோன் வருகிறது. ஆறுதல் கொடுக்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டையும் நீங்கள் வாங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். அப்பொழுது எங்களுக்கு கவுன்சிலர் மாப்பிள்ளை எனக்கே, எங்களுடைய ஆளுங்கட்சி கவுன்சிலர் மாப்பிள்ளை எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. நாங்கள் யாரிடம் போவது? வந்து நாங்கள் சட்ட ரீதியாக தானே நாங்கள் செல்கிறோம். ஒரு விசாரணை கூட அவர்கள் செய்யவில்லை. இதுவரைக்கும் 4, 6, 5 முறை அவர்கள் இதே மாதிரி பேசியிருக்கிறார்கள். இப்போ கூட எஃப்ஐஆர் போட்டும் அவர்கள் கூப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அவர்களை ஒன்றும் செய்ய வேண்டாம், அரெஸ்ட் பண்ண செய்ய வேண்டாம் என்று. 2 நாட்களுக்கு முன்பு ஒரு லாயர் என்னிடம் தொடர்பு கொள்கிறார். நீங்கள் அக்கா எனக்கு நம்பர் கொடுத்தார்கள், நீங்கள் எம்ஓ பண்ண வேண்டும் என்று என்னை விரட்டுகிறார்கள்.
இதனிடையே திமுக கவுன்சிலர் புகார் குறித்து இரு தரப்பினரையும் அழைத்து பேச உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தவறு யார் மீது இருக்கிறதோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியதாகவும் தனக்கும் இந்த விவகாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் விளக்கமளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.